வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் பக்தி பாடல் இசை கேட்டு சாமி வந்தது போல் நடுரோட்டில் மது போதையில் குடிமகன் அரசு பேருந்தை எட்டி உதைத்த போது காலில் அடிபட்டு நடக்க முடியாமல் தவழ்ந்து நழுவிய காட்சி வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் கோயில் திருவிழாக்காக மைக் செட் கட்டப்பட்டு பக்தி பாடல் ஒளிபரப்பப்பட்டது. அப்போது மது போதையில் குடிமகன் ஒருவர் பக்தி பாடலுக்கு ஏற்றவாறு சாமி வந்தது போல் நடுரோட்டில் ஆடி வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தி வந்துள்ளார். சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு மேலாக குடிமகன் சாலையில் நின்றவாறு கடந்து சென்ற வாகனங்களை நிறுத்தி வாகனங்களை கையால் தாக்கியும் காரின் மீது காலை தூக்கி வைத்தும் அட்ராசிட்டியில் ஈடுபட்டுள்ளார். குடிமகனின் தொல்லையால் பலர் விலகி சென்றுள்ளனர். இறுதியாக அந்த வழியாக வந்த அரசு பேருந்தை வழிமறித்த குடிமகன் சுமார் ஐந்து நிமிடங்கள் அந்த பேருந்தை செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியதுடன் பேருந்தின் கண்ணாடியை கையால் தாக்கியும் பேருந்தை எட்டி உதைத்தும் அடாவடியில் ஈடுபட்டுள்ளார். பேருந்து ஓட்டுநரும் குடிமகனின் செயலைக் கண்டு செய்வதை அறியாது தவித்து அதே இடத்தில் பேருந்தை நிறுத்தியிருந்தார். பேருந்தை எட்டி உதைத்ததில் அந்த குடிமகனுக்கு காலில் அடிபட்டு சாலையிலேயே நிலை தடுமாறி வலி தாங்க முடியாமல் விழுந்து தவழ்ந்து நழுவி சென்றார். இந்த சம்பவத்தை வேடிக்கை பார்த்த ஒருவர் குடிமகனின் ஆட்டத்தை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதுபோன்ற குடிமகனின் ஆட்டம் என்றுதான் முடிவுக்கு வருமோ?